Hi friends, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா டிமார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம்.
ஆமா, டிமார்ட்டுக்கு போய் எல்லா பொருட்களும் வாங்க போறோம்.
Hello friends, welcome to Namrita's family. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து Dmart தாங்க போயிட்டுருக்குறோம். காலையிலேருந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ணி பொழுதே போச்சுங்க. இப்போ நாலு அஞ்சு மணிக்கு மேலேயே போச்சு. இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்கோ, எப்படி போய் சிக்க போகிறோம்லாம் தெரியல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளே, கூட்டம் மட்டும் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு நம்ம மளிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்க போகிறோம். அது டிமார்ட்டில் வாங்கினா தான் ஒரு திருப்தி. வேறு எங்கே வாங்கினாலும் ஜாமான் வாங்கின ஒரு நிறைவே எங்களுக்கு வராதுங்க. உங்களுக்கும் அப்படி தானே? கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எல்லாம் போய் டிமார்ட்ல கூட்டத்தில் போய் சிக்கலாம்.
கூட்டத்தால போய் சிக்கலாமா?
அப்படித்தான் சொல்லலாம். கூட்டம் இருக்குண்டா Namrita.
நல்லா கூட்டம் இருக்காது, கொஞ்சம் கூட்டம் தான் இருக்கும்.
வெளியவே நிப்பாட்டிட்டாங்க நிறைய பேர் கார்.
எப்படி போடு? Dmart வந்தாச்சு, Dmart வந்தாச்சு.
அரே அப்பா, கூட்டத்தை பார்த்து.
எப்போ வந்தாலும் என் பொண்ணுக்கு இந்த லாட்டி சாக்கோப்பை மேலே ஒரு கண். அதை வாங்கி கொடுத்துட்டா பேசாமல் இருப்பாள். இல்லைன்னா நைய நைய நையன்னு ஒரே டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பா. அதனால் அவளுக்கு அது ஒன்று எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்து எங்கள் புத்திரன் ஒன்று கேட்டுட்ருக்காரு. அது என்னென்னா பனானா கேக். அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். இப்போ ரெகுலராக அதான் கேட்க ஆரம்பிச்சிருக்கான் கடையில். நாங்கள் நூடுல்ஸு பிஸ்கெட்டெல்லாம் வாங்க போயிருந்தோமா. அம்மா நான் கொரியன் நூடுல்ஸ் வாங்குறேன், கொரியன் நூடுல்ஸ் வாங்குறேன்னு சொன்னான். என்னடா இவன் வித்தியாசமாக கேட்குறானேன்னு கேட்டேன். எனக்கு கொரியா ரொம்ப பிடிக்கும், நான் கொரியா போக போகிறேன் அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, அவன் வந்து கொரியன் டூர் பார்த்து பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டானாமா. பார்த்துக்கோங்க. எப்போவுமே எனக்கு பிடிச்ச இடம் Dmart வீடியோஸ் அதிகமாக பார்த்த உங்களுக்கு தெரியும். பன்னீர் எடுக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு எப்போவுமே இது ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கண்ணாடி கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க ஜூஸ் குடிக்கிறதுக்கு. ஆனால் என் கைக்கு கண்ணாடி ஒத்து வராதுங்க, டப்புன்னு உடஞ்சிரும். எந்த பொருள் பார்த்தாலும் எனக்கு ஆசையாக தான் இருக்குது. என்ன விட்டது, ஆசை யாரை தாங்க விட்டுச்சு. வேணுன்ற பொருள் மட்டும் வாங்கிக்கிட்டோம்.
என்னது சாப்பாடு பாக்ஸ்?
இல்ல என்ன வேணாலும் போட்டுக்கு.
எங்க ஓப்பன்? நாலு பக்கம் ஓப்பன் பண்ணுமா?
நாலு பக்கம் ஓப்பன் பண்ணோம்.
எப்போ சாப்பாடு.
சாப்பாடு, பொரியல், ஏதாவது கட்லெட்டு, அது இது ஏதாச்சும்.
வாவ், எப்படி இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன்.
பாப்பா அது என்னது?
இப்படி இது போட்டுக்கிறேன், என்னால் போட்டுக்கிறேன்.
Measuring cup.
ஆ, message கம்பு வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கி.
அப்புறம் குட்டியாக ஒரு சொம்பு பார்த்தேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு கலசம் மாதிரி இருக்குது சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். வேணும்னா எடுத்துக்கோ சொன்னார் என் வீட்டுக்காரு. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், ஒரு வழியாக பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி சரியான கூட்டங்க, சரியான நெரிசல். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நிற்க கூட இடம் இல்லாத அளவுக்கு. நாங்கள் எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கே மட்டும் போய் நின்று நிதானமாக மூச்சு வாங்கிட்டு அப்புறம் போய் கொஞ்சம் ஜாமான் எடுக்கிறது, இப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்கும்போது நல்லா இருந்ததுங்க. கொண்டு வந்து காரில் அடுக்குனா எல்லாம் குப்பை மாதிரி ஆகிப்போச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள் யாருக்கெல்லாம் Dmart போக பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
வாங்கிட்டீங்களா? சூப்பர். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பாப்பாக்கு எப்படி இருக்கு? சூப்பரா?
வெயிட்ரா வெயிட்ரா வாடா.
வேண்டா வீடியோவா?
அஞ்சு கிலோ புடிச்சு இப்படி பிடிக்க கூடாது, ஓரம் வைக்கணும்.
ம் Dmart பார்த்துக்கோங்க, இங்கே எத்தனை கூட்டம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you friends, thank you for வாட்சிங்.
எடுக்கும்போது எவ்வளவு அழகா இருந்துச்சு, இப்ப பாக்கிறதுக்கு குப்பை மாதிரியே.
All is well.